சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. நம்முடைய மாசாணியம்மன் பதிவில் நிறைய பெண்களுக்கான விழிப்புணர்வு பதிவும் போட்டு வரோம். ஜாதகம், ஜோதிடம், அதே மாதிரி பில்லி சூனியம் இதற்கான விழிப்புணர்வு, இது சம்மந்தப்பட்டதும் தெய்வத்திற்கான வேண்டுதலும் பரிகாரங்களையும் பற்றி நம்ம தொடர்ந்து வெளியிட்டு வரோம். இப்போ இந்த பதிவில் ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நமக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு காரணமில்லாத பயம், அந்த பயத்தை பற்றியான ஒரு தெளிவு நிலைக்கு நாம் வந்துட்டோம்னாலே இந்த பயம் உண்மையாக பொய்யாங்கிறத அவரவர்கள் வாழ்க்கையில் அவரவர்களே உணர்ந்து அதிலிருந்து அதில் வெளியே வந்துடலாம். அதுதான் பயம் என்பது. இங்கே வந்து அதிகப்படியாக மனதில் ஏற்படக்கூடிய கற்பனைகளால் உருவாகுவது தான். அதனால் இது வரைக்குமே வந்து பயத்தை பற்றியான பலவிதமான காரணங்களால் பல குடும்பங்கள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. பல பேர் வாழ்க்கையில் தான் செய்யக்கூடிய முக்கியமான கடமைகளிலிருந்து வெளியேறியிருக்காங்க. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் போயிருக்காங்க. வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழாமல் போயிருக்கார்கள். கணவன் மனைவி மேல் கொண்ட பயத்தாலையும் மனைவி கணவன் மேல் வைத்த பயத்தாலையும் நன்றாக வாழக்கூடிய அந்த தாம்பத்திய வாழ்க்கையவே வாழாமல் பிரிந்து போனவர்களெல்லாம் நிறைய இருக்காங்க. ஏன் சில குற்ற செயல்களே இந்த பயத்தினால தான் உருவாகுதுங்கிறத நாம் முதல்ல அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பயம் அப்படிங்கிறது எங்கிருந்து உருவாகிறது, இந்த பயத்தை இது கண்டு நாம் ஏன் அஞ்சுகிறோம், இந்த பயத்தினால் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இந்த பயத்திலிருந்து நம்ம எப்படி வெளியேறுவது போன்ற பலவிதமான பயம் பற்றிய அனைத்து சந்தேகங்களுக்கும் இந்த பதிவு ஒரு முழுமையான தீர்வாக இருக்கும். நம்மளுடைய படைப்பில் நம்மளுடைய பதிவுகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா தாய் மாசாணியின் உத்தரவுப்படி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அறிவு சார்ந்த, ஞானம் சார்ந்த, விழிப்புணர்வு சார்ந்த பதிவாகத்தான் நம்ம இது வரைக்குமே பதிவிட்டு வரோம். நீங்கள் நம்மளுடைய எல்லா பதிவும் நீங்கள் பாருங்கள். ஒரு பதிவை நீங்கள் கேட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் அந்த மாற்றங்கள் நிச்சயமாக நிகழ்ந்துவிடும். அதற்கு வழிகாட்டியாக தாய் மாசாணி உத்தரவுப்படி தான் நம்ம இந்த பதிவையே நம்ம போடுறோம். ஏதோ நம்ம மூளையில் யோசிச்சுட்டு நம்ம சிந்தனையில் வந்ததையெல்லாம் நம்ம சொல்கிறது கிடையாது. தாயுடைய உத்தரவு வரும். உத்தரவு வரையில் சில குறிப்புகள் நம்மளுக்கு தெரியும். உடனடியாக இந்த பதிவை மக்களுக்கு சேர்த்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு தெய்வ வாக்கு வாங்கத்தான் இதை நான் அவங்க வந்து பதிவிட்டு வரணும். இது வந்து என்னுடைய குரலாக இருக்கலாம், ஆனால் உத்தரவு என்பது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகப்பெரிய அந்த உத்தரவின் நோக்கம் என்பது நீங்கள் உங்களுக்கு வந்து சேருவது என்பது தாய் மாசாணியினுடைய அற்புதமான ஆசீர்வாதங்கள் தான் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். தன் நிலையை இந்த உலகத்தில் யார் உணர்வதற்கு தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆகப்பெரும் இறை சக்தியை, தெய்வ சக்தியை உணர்ந்து கொள்ளாதவர்களுக்கு தான் பயம் என்பது தொடர்ந்து அவர்களை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறது.
சரி, இந்த பயத்திலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்னா, அதற்கான ஒரு முயற்சி, அதற்கான ஒரு பயிற்சி, அதற்கான ஒரு வழிகாட்டுதல் என்னவாக இருக்குன்னா, முதலில் தன்னை தானே அவர்கள் மதிப்பீட்டில் உயர்ந்த நிலைக்கு அவர்கள் தன்னை நினைத்து கொள்ள வேண்டும். தன்னை பற்றியான அந்த மதிப்பீடில், சுய மதிப்பீடில் நாம் மற்ற மனிதர்களைப் போலதான், இந்த மற்ற மனிதர்கள்னால் ஏற்றத்தாழ்வில்லாத படிப்பு படிப்பில்லை அதெல்லாம் இல்லை, இறைவன் படைப்பில் எல்லா மனிதர்கள் ஒரே மாதிரியான அளவுள்ளவர்கள் தான். எல்லோருக்கும் இறைவன் ஒரே மாதிரியாகத்தான் இந்த பிரபஞ்சந்தம் அறிவையும் ஆற்றலையும் உடலையும் எல்லா விஷயத்திலையும் கொடுத்துருக்கு. இதில் நம்ம தான் நமக்குள்ளேயே முடங்கி போய் பலதரப்பட்ட கேள்விகளை நமக்குள்ளேயே கேட்டு அடிப்படையாக இந்த தனக்குள்ளேயே தான் முடங்கி போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா சுய பச்சாதாபம் தான். இந்த சுய பச்சாதாபம்னா என்னென்னா, நம்மளை பற்றியே நாம் நினைத்து நாமளே நம்மை பற்றியான ஒரு பரிதாப நிலையை நம்ம வளர்த்தி கொள்வது. ஐயோ நம்ம எப்படி இருக்கிறோம் பார், ச்சே நம்ம எப்படி வாழ்கிறோம் பார், நம்ம என்னமா எப்படி தான் இந்த உலகத்தில் வாழ்கிறது, நம்மளை மாதிரி ஒரு பரிதாபமான ஜீவன் இந்த உலகத்திலேயே கிடையாது. நம்மளுக்கு ஏற்படுற மாதிரி துன்பம், நம்மளுக்கு ஏற்படுற மாதிரியான ஒரு பிரச்சனை, ஒரு அவமானம், அசிங்கம், உதாசீனம், இதெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்குமே ஏற்படுவதில்லை. நம்ம தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாடுகளையும் மிகப்பெரிய ஒரு சோகத்திலையும் ஒரு துன்பத்திலையும் விழுந்து கிடக்கிறோம் அப்படின்னு தனக்குள்ளேயே தன்னை போட்டு அமிழ்த்தி கொண்டே இருப்பாங்க. தனக்குள்ளேயே தன்னை வந்து தாழ்த்தி கொண்டே வாழக்கூடிய மனநிலையை யார் வளர்த்தி கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு முதலில் ஏற்படக்கூடியது மிகப்பெரிய ஒரு மீள முடியாத ஒரு பயம்தான். இந்த பயத்திலிருந்து அவர்கள் மீண்டு வெளியே வரணும்னா தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை தன் சுய ஒரு சிந்தனையில் சுய அக விழிப்பிலிருந்து அவர்களை அவர்களே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன், நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வ சக்திகள் அனைத்துமே நம்ம பிறக்கும் போதே கொடுத்துருக்குதுங்கிற உண்மையை நாம் புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்கள், இந்த இறைப்படைப்பில் எது அற்புதமான ஆற்றலை கொண்டு இருக்குது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அது என்ன அப்படின்னா, கண்ணு தெரியாத ஒரு மனிதன் இதுவரைக்குமே மனநோயாளியாக மாறியதே கிடையாது. அந்த பார்வையற்றவர் தன் மனநிலையில் இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாருன்னா, தன் தெளிவான மனநிலையிலிருந்து அவர் பார்க்குறார். தன்னை உணர்ந்து அவர் பார்க்குறார். முதலில் தன்னை வந்து அவர் உணர்ந்து கொள்கிறார். எப்படி உணர்ந்து கொள்கிறார்? நம்மளுக்கு சராசரி மனிதர்களைப் போல கண்ணு தெரிவதில்லை, நம்மளுக்கு பார்வை கிடையாது, நம்ம இந்த உலகத்தை பார்க்க முடியாதுங்கிற அந்த உண்மையான இந்த நெருக்கமான உண்மைத்தன்மைக்கு அவர் வந்து தன்னை வந்து தகவமைச்சு கொள்கிறார். தன்னை வந்து அதை ஒப்படைத்து கொள்கிறார். தன்னை இணைத்து கொள்கிறார். அதிலிருந்து அவர் முரண்படுவதே இல்லை.
அப்போது அதனுடன் இயைந்து, அதற்கு இயைந்த பிறகு அவருக்குள்ள ஒரு ஞானம் பிறக்கிறது. அந்த ஞானம் வந்து ஒரு விஸ்டம், அதில் இருக்கக்கூடிய அந்த ஒளி இவர் கண்களால் பார்க்க முடியாத புலன்களால் பார்க்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறது. காதில் கேட்கக்கூடிய சத்தம், தரையில் ஏற்படக்கூடிய அதிர்வு, ஒரு காற்றின் விசை, அந்த காற்றில் கலந்திருக்கக்கூடிய வாசனை, ஒரு புறமிருந்து கேட்கக்கூடிய ஒரு சில சத்தங்களின் ஏற்றத்தாழ்வுகள், சின்ன சின்ன அசைவுகள், இது எல்லாமே அவருக்குள்ள இந்த பிரபஞ்சத்துடைய மொத்த ஆற்றலுமே அந்த அவருக்கான ஞானத்தை, ஞான கண்களை அவருக்கு வழங்கி விடுகிறது. இதற்கு முதலில் வந்து அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, எங்கேயும் போய் முட்டி மோதி அழுது, ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே, அப்படி ஆயிடுச்சே, ஐயோ தெய்வம் இப்படி பண்ணிருச்சே, ஆண்டவனே என்னை படைச்சு இப்படி பண்ணிட்டனே அப்படின்னு போய் போ சர்ச்சிலேயோ இல்லை கோயில்லையோ இல்லை வந்து தொழுகக்கூடிய பள்ளிவாசல்லையோ போய் மன்றாடி அழுகிறதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நன்றாக பாருங்கள், நீங்கள் ஒரு பொது இடத்துலையோ இல்லை சமூகத்தில் வந்து நீங்கள் வாழக்கூடிய பகுதியில் உள்ள ஒரு கண் தெரியாத ஒரு மனிதர் வாழக்கூடிய இடத்துல பார்வையற்றவர் வந்து அழுது புலம்புகிறதை, அவர் வந்து தன்னுடைய ஆற்றாமையை இயலாமையை வெளிப்படுத்தி பேசியதை நீங்கள் காது கொடுத்து கேட்டிருக்கவே மாட்டீங்க, கண் கொண்டு அதை பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்ததில்ல. நன்றாக நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு நாளும் அவர்கள் பார்வையற்றவர்கள் ஒரு நாளும் தன் நிலை வந்து சொல்லி தன் நிலைக்காக, இந்த படைப்புக்காக இப்படி ஒரு நிலையில் நான் பிறந்துட்டுமேங்கிற வேதனையில் அவர்கள் வெம்பி போய் அழுததே கிடையாது, கண்ணீர் சிந்தியதே கிடையாது. அப்போ இது என்ன அப்படின்னா, இந்த இயற்கையுடைய சட்டம் தன்னை படைக்கும் பொழுது அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தன்னுடைய பிறப்பிலேயே அது பார்வை இல்லாமல் நம்மளை பிறக்க வைத்து விட்டது. அதை வந்து அந்த சின்ன வயசில் அவருக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம். அதை மீறி அவர் வந்து இந்த சமூகத்தில் கலந்து வாழும் பொழுது, ஒரு பதின் பருவத்தில் வரும் பொழுதே அவருக்குள்ள மிகப்பெரிய தன்னிலை உணரக்கூடிய ஆற்றலை இந்த பிரபஞ்சம் அவருக்குள்ளே ஏற்றி விடுகிறது. இந்த பிரபஞ்சத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இந்த இரண்டுமே சமநிலையில் நிகழக்கூடியது. அப்போது இங்கே முரண்படக்கூடிய வாழ்க்கை, இயற்கையுடன் முரண்படக்கூடிய வாழ்க்கை யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அழுது கொண்டிருக்கிறார்கள், அவர்கள்தான் இந்த பயத்தில் இருக்கிறார்கள், அவர்களை தான் இந்த பயம் மிகப்பெரிய ஒரு ஆட்சி செய்து ஆட்டி படைக்கிறது. மேடு இருந்தால் நிச்சயமாக அடுத்தது வரக்கூடியது பள்ளம்தான். இதுதான் ஜியாகிரஃபியோட பேசிக் கான்செப்ட் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி இல்லைங்களா? இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த புவியியலோட உண்மை தன்மை அதுதானே. ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருக்கிறது என்றால் அந்த பள்ளத்திலிருந்து நீங்கள் மேட்டுக்கு வந்து தான் தீரணும்.
இல்லை இந்த பள்ளத்திலிருந்து இந்த பூலோகமே பள்ளத்தில் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் முடிவு கட்டிவிட்டால் நம்மை போல மூடர்கள் யாரும் கிடையாது. அப்படித்தான் நம்ம ஒரு சிறு குழிக்குள்ளே உட்கார்ந்துட்டு இந்த உலகமே பெரும் குழியாகத்தான் இருக்கிறது, பெரும் பள்ளத்தில் தான் கிடக்கிறது, இந்த உலகமே வந்து மீடேற முடியாத ஈடேற முடியாத மேலே வர முடியாத அளவுக்கான மிகப்பெரிய ஒரு நரகமாகத்தான் இருக்கிறது என்று நிறைய பேர் வந்து தனக்குள்ளேயே கற்பிதம் பண்ணிக்கொண்டு அப்படியே அவரவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே முடங்கி போய் அவர்களுக்குள்ளேயே பலவிதமான காரணங்களை கற்பிதங்களை கட்டிக்கொண்டு அப்படியே அவர்கள் கண்ணிருந்தும் செவியிருந்தும் கையிருந்தும் காலிருந்தும் முடவர்களாக குருடர்களாக செயல்படாதவர்களாக முடங்கி போய் தன்னுடைய வாழ்க்கையிலேயே மொத்தமாக அவர்களும் விழுந்து அவர்களும் தன்னை இழப்பதை இல்லாமல் அவர்களை சுற்றி இருப்பவர்களையும் அதற்குள்ளே இழுக்கிறார்கள். சுயபச்சாதாபத்தில் போய் விழுவதைப் போல மிகப்பெரிய பாவம் உலகத்திலேயே கிடையாது. கர்ம வினை என்பது என்ன அப்படின்னா அதில் புண்ணியங்களும் இருக்கிறது, பாவங்களும் இருக்கிறது. ஆனால் கர்மங்களையே செய்யாமல் இருப்பது தான் மிகப்பெரிய பாவம் என்பது ஒரு அடிப்படையில் இந்த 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 பிரபஞ்சம் படைக்கப்பட்ட விதியிலிருந்தே இருக்கிறது. தன்னுடைய அன்றாட கடமைகளிலிருந்து எவன் தவறுகிறாரோ, யார் தவறுகிறார்களோ அவர்கள்தான் மிக பெரிய பாவங்களை சேர்க்கிறார்கள் என்று எல்லா ஒரு அற்புதமான நீதி நூல்களும் சொல்கிறது, மார்க்க நூல்களும் சொல்கிறது, கீதையை போன்ற நூல்களும் அதைத்தான் போதிக்கிறது. முன்னோர்களும் சித்தர்களும் ஞானிகளும் தன் கடமையை செயலால் செய்யக்கூடிய ஒரு செயலை எவன் செய்யாமல் இருக்கிறானோ அந்த செயல் இவனால் செய்யக்கூடிய ஒரு செயல் செயல்படாமல் அப்படியே கிடக்கிறது என்றால் அந்த கிடக்கும் செயலுக்கு பாவதாரியாக பாவகாரனாக இவன் தான் இருக்கிறான்னு முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அப்போது நம்மளுடைய பயம் எங்கிருந்து அடிப்படையில் ஆரம்பிக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த விஷயங்களை நான் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன். நம்ம முதலில் நம்மளை குறை சொல்கிறதிலிருந்து வெளியே வரணும். அடுத்ததாக அடுத்தவர்களிடமிருந்து குறைகளை பார்ப்பதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அடுத்ததாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளில் இருக்கக்கூடிய தாழ்நிலைகளிலும் பிரச்சனைகளையும் ஒவ்வொரு சங்கடமான நிலைகளிலிருந்தும் அதை பற்றிய சிந்திப்பதிலிருந்தும் நாம் முதல்ல வெளியே வரணும். இந்த மூன்று நிலையிலிருந்து முதல்ல ஒரு மனிதன் வெளியே வரணும். தன்னிலையிலிருந்து, தன்னை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து, இந்த சமூகத்திலிருந்து, இந்த மூன்றிலிருந்துமே அவன் எதிலிருந்து வெளியே வர வேண்டும்னா குறை கண்டுபிடிப்பதிலிருந்து வெளியே வரணும். முதல்ல தன்னை குறை காணக்கூடாது. அடுத்தது பிறரை சுற்றி இருக்கக்கூடிய குறைகளையே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அடுத்தது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சமூகமே மிகப்பெரிய குறையாகவும் மிக மோசமாகவும் நரகமுமாகவும் தான் இருக்கிறது என்ற அந்த கற்பதத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும்.
நீங்கள் மற்றவர்களை சாடி பேசிக்கொண்டு அவர்களை வஞ்சித்து அவர்களை வந்து நீங்கள் வசபாடி கொண்டிருக்கும் நேரத்தில்தான் இதே சமூகத்திலிருந்து உங்களுக்கு ஒருவர் கை கொடுத்து உங்களை ஏதோ ஒரு விதத்தில் தூக்கி விடுகிறார், உங்களுக்கு வழிகாட்டுகிறார், உங்களுக்கு நல்லது செய்கிறார். உங்களுக்கு பஸ்ஸை கொண்டு வந்து உங்கள் ஏரியாவில் ஓட்டிகிட்டு வர டிரைவரிலிருந்து உங்களை வழிநடத்தி கூட்டிகிட்டு போகிற அந்த நடத்துனரிலிருந்து சரியான இடம் வந்த பிறகு விசிலை ஊதி இந்த இடத்துல பேரை சொல்லி இங்கே இறங்குங்கன்னு சொல்லுற வரைக்குமான எத்தனை விஷயத்திற்கு எத்தனை மனிதர்கள் உங்களுடன் உடன் வருகிறார்கள், அவர்கள் எவ்வளோ அற்புதமாக உங்களை வழிநடத்துகிறார்கள் என்பதை ஒரு சிறிய பஸ் பயணத்திலேயே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் குறைபட்டு கொடுக்கக்கூடிய இத்தனை இந்த மனிதர்களிடமிருந்தால் இவ்வளோ அற்புதங்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னா, இன்னும் இந்த அற்புதத்தை நீங்கள் கொண்டாட, இந்த அற்புதங்களை பற்றி நீங்கள் பேச, இந்த அற்புதங்களை நீங்கள் நன்றி உணர்வுடன் நன்றி உணர்வுடன் நீங்கள் திரும்ப அந்த நன்றியை செலுத்தக்கூடிய அந்த ஆகப்பெரிய மனசில் அந்த ஆகர்ஷணமான ஒரு நிலையிலிருந்து நீங்கள் அந்த நன்றியை மனதார உங்களுக்கு யாரெல்லாம் இவ்வளவு காலம் உடனிருந்து உங்களுக்கு வழிகாட்டியாக ஏதோ ஒரு விதத்தில் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் நன்றி உணர்வுடன் இருந்து பாருங்கள். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பயம் முதலில் வெளியேற வேண்டுமென்றால் முதலில் அவன் படைத்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அடுத்ததாக இந்த சமூகத்தில் தன்னுடன் இருக்கக்கூடிய தாய் தந்தை, உடன் பிறந்தோர், உற்றார் உறவினர், அந்த சமூகம், அது சார்ந்தவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்ததாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும், தன் சமகாலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் நன்றி கூற வேண்டும். இந்த பிரபஞ்ச இயற்கைக்கு நன்றி கூற வேண்டும். பெய்யும் மழைக்கு நன்றி கூற வேண்டும். அடிக்கும் வெயிலுக்கு நன்றி கூற வேண்டும். சரிங்களா? ஸ்பரிசமாக ஒரு மாலை தென்றல், காலை தென்றல், அதற்கு நன்றி கூற வேண்டும். பனி பொழியிற காலத்தில் அந்த பனி பொழிவுக்கும் அந்த ஒரு குளிர் தன்னிமைக்கும் நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு பருவ காலமும் நம்மளுடைய அந்த பூலோகத்தை, இந்த பிரபஞ்சத்தை தகவமைத்து கட்டமைத்து மறுசுழற்சிக்கு தயாராவதற்கு தான் இதெல்லாம் நடக்குதுங்கிற உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும். மழை பேஞ்சா ஷோ மழை பேஞ்சிட்டே இருக்குங்க, பொழப்புக்கு எடுக்குதுங்க. சும்மா ஏதோ ஒரு பேச்சு கொடுக்குறதுக்கு ஒரு டீ கடையில் வந்து நீங்கள் நின்று பாருங்கள், ஒரு நாலு அஞ்சு பேராவது, பத்து பேர் அஞ்சு பேராவது இந்த டைலாக் சொல்லுவாங்க. ஸோ என்னங்க மழை, பொழப்புக்கு எடுக்கிற மழை. ஆமாம், இந்த மழை பேஞ்சு தான் இவர் பொழப்பே கெடுத்துருச்சு. இந்த மழை பெய்யாமல் இருந்தால் இவர் அம்பானி ஆகியிருப்பார், இல்லைன்னா அதானி பக்கத்தில் போய் ஒரு பக்கத்தில் ஒரு சீட்டை போட்டு ஈக்குவலாக ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகியிருப்பார். எப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் நம்ம கூட இருக்காங்க பாருங்கள். வெயில் அடித்தா போதும் மண்டை பொழக்குதுங்க. ஏங்க அங்கே மயக்கம் போட்டே விழுந்துட்டேங்க நேற்றெல்லாம், வெயிலில் போகவே முடியலைங்க.
அடுத்தது பார்த்தா டிசம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் பிப்ரவரி வரைக்கும் ஐயோ குளிரா பா தாங்க முடியலைங்க பாருங்க, மூஞ்சியெல்லாம் வெடிச்சு கருப்பாயிருச்சுங்க. இல்லைன்னா இவர் அப்படியே வந்து ஏன் கேட்குறீங்க வானழகந்தான் போங்க. இப்படியெல்லாம் வந்து இந்த இயற்கையை வந்து குறை சொல்லி ஆரம்பித்து அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவனை, பக்கத்து வீட்டுக்காரனை, அப்புறம் அந்த பொண்ணு எப்படி தெரியுமா, இவ எப்படி தெரியுமா, அவள் எப்படி தெரியுமா, அவன் புருஷன் எப்படி தெரியுமா, இப்படி ஊர் புறணி எல்லாம் பேசிட்டு மொத்தமாக ஒரு ரூபாய்க்கு பீடி குடிச்சிட்டு பத்து ரூபாய்க்கு டீயை குடிச்சிட்டு அந்த இடத்தவே வந்து சாக்கடையாக்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள் இன்றைக்கும் இருக்காங்க. அந்த ஆட்களில் நாம் இருக்கிறோமான்னு நீங்கள் உங்களை சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்குங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லா நிலையிலும் இந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏன் மிகப்பெரிய ஃபாரினில் பட்டம் வாங்கின டாக்டரேட் வாங்கினவர்களே மிக மோசமாக நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். சக மனிதரிடம் நம்ம வந்து எந்த நேரத்தில் வந்து குறை கண்டுபிடிக்கிறோமோ அந்த நேரத்தில் அந்த சக மனிதனுடைய நிலையிலிருந்து நம்ம நம்மை நம்ம பார்க்கறது, நம்மளவே நம்ம விலக்கி வச்சு நம்மளை பார்க்கறது. அப்போ இதே குறைபாடை மற்றவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா நம்ம மனநிலை என்ன அப்படிங்கிற பார்க்குற ஒரு சு சின்ன ஒரு சூ சூட்சமந்தான் அது. அது வெரி சிம்பிள். உனக்குள்ளிருந்து உன்னை பார் அப்படிங்கிறது, வெளியிலிருந்து உன்னை பார் அப்படிங்கிறது, இந்த ரெண்டு விதம் தான் ஞானத்தை கொடுக்கக்கூடியது. முதல்ல உள்ளே இருந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய நம்மளை பார்க்கிறது, அப்புறம் அதே நம்ம வெளியிலிருந்து நமக்குள்ளே இருக்கிற நம்மளை பார்ப்பது. இதுதான் விஷயம். உள்ளிருந்து நம்மளை பார்ப்பது ஒன்று, வெளியிலிருந்து நம்மளை பார்ப்பது ஒன்று. இந்த ரெண்டு செஷனை யார் வந்து மிக உன்னதமான நிலையிலிருந்து கடைபிடிக்கிறாங்களோ அவர்கள் தன்னை அறிவதில் விரைவாக அறிந்து கொள்கிறார்கள், ஞானத்தை அடைகிறார்கள், ஒரு மோட்சத்துக்கான ஆன்மாவாக அவர்கள் உருவாகிறார்கள். எந்த ஒரு உயிரினருக்கும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியாதவர்கள் ஒரு செயலை அவர்கள் எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் செய்யாதவர்களாக உருமாறுகிறார்கள். அதிலிருந்தே அவர்களுக்கு புண்ணியங்கள் ஆரம்பித்து விடுகிறது. அப்போ இந்த நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது இது இப்படி ஒரு விஷயத்துக்குள்ளே வந்துட்டாலே முதல்ல நம்மளை பற்றியான நம்ம மதிப்பீடில் நம்ம உயர்ந்துருவோம். அதற்கு பிறகு உலகத்தில் யார் வந்து நம்மளை என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைகள் நம்மளுக்கு கிடையாது. ஏனென்றால் டேய் என்னை பற்றி எனக்கு தெரியும்டா, நீ எல்லாம் வந்து என்னை பற்றி சொல்லவே தேவையில்லடா, போடா மாப்பிள்ள அப்படின்னு ஓரமாக அவங்கள கண்டுக்காமையே போகக்கூடிய மனநிலைக்கு, உயர்திணை மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம்னாலே நம்ம சுற்றி என்ன கூப்பாடு என்ன சத்தம் கேட்டாலும் சொல்லுவாங்கள்ல, இது வந்து பனங்காட்டு நரிடா, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாதுங்கிறது. பனங்காட்டு நரி ஏன் சலசலப்புக்கு அஞ்சாதுன்னா, பனங்காட்டோட சலசலப்பு அது பெரிய சலசலப்பு, அதுக்குள்ளே வாழ்ந்த அந்த நரி சின்ன சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுமா? அஞ்சவே அஞ்சாது. அதுக்கு தான் அப்படி ஒரு பழமொழியை முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. அதனால் நம்ம வந்து நம்மளோட மனநிலையில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை, உள்ளடக்கங்களை எல்லாத்தையுமே அந்த சலசலப்பை எல்லாம் பார்த்துட்டோம்னா அப்புறம் வெளியில் இருக்கிற சலசலப்பெல்லாம் நம்மளுக்கு பெருசே கிடையாது. ஏனென்றால் நம்ம நம்மளை உணர்ந்து கொண்டோம், நம்மளை தெரிந்து கொண்டோம், நம்மளை புரிந்து கொண்டோம், நம்மளுடைய ஆற்றல் என்னென்னு நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சு. இனிமேல் யார் வந்து என்ன சொல்லி போய் நம்மளை வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிற நிலையிலிருந்து நீங்கள் உங்களை பார்க்கும் பொழுது பயத்திலிருந்து வெளியே வந்து விடலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேங்க, இந்த பில்லி சூனியம், இந்த எலுமிச்சம்பழம், கருவாடு, கோழி, ஆடு, மாடு என்னவா இருக்கட்டும், அந்த காவு இந்த காவு, இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனத்தோட ஒரு பெரிய ஒரு ஹம்பக் அப்படிங்கிறதுல முதல்ல நீங்கள் அந்த நம்பிக்கைக்கு வந்துடணும். ஒரு தெய்வ சக்தி இருக்குன்னா ஒரு தீய சக்தி இருக்குத்தான் செய்கிறது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம்ம நினைக்கிற இந்த மாதிரியான சின்ன சின்ன சில்லற வேலைகள் இதில் இல்லைலாம் அது கிடையாது. அதெல்லாம் வந்து உங்களை பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் மனநிலையில் பலகீனமாக இருக்காதீர்கள். நாம் எப்பொழுதெல்லாம் பலகீனமாக இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் தூண்ட போகிறோமோ, அப்பொழுதெல்லாம் நம்மளுடைய இருப்பும் நம்மளுடைய இருப்பிடமும் மிக மோசமாக பாதிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். போட்டது போட்டபடி, துவைச்சு துவைக்காத துணி, கழுவாத பாத்திரங்கள், இப்போ பராமரிக்காத வீடு, ஒட்டடை அடைந்த வீடு வாசல், சுற்றுப்புறங்கள், இதெல்லாமே வந்து இந்த நெகட்டிவ்களுடைய அடையாளங்களாக மாறும் பொழுது மொத்த ஒரு நெகட்டிவும் மொத்த விஷயங்களும் நம்மளை வந்து தீய சக்திகளும் நம்மளை வந்து அப்படியே வந்து ஆர்க்க அரவணைத்து அப்படியே ஆ ஆகர்ஷிக்க பண்ணக்கூடிய ஒரு வழிமுறையை நாம் தான் நம்ம அதுகளுக்கெல்லாம் வந்து பாதை காமிக்கிறோம். அதனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம மனநிலையிலிருந்து தெளிவாக இருக்கக்கூடியவர்கள், அந்த தெளிவிலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள எப்பொழுதுமே உங்களுக்கு முதல் கயிறாக முதல் பிடிப்பாக இருக்கக்கூடியது தாய் மாசாணியினுடைய அருள் தான். அதனால் மாசாணி திடமாக பிடித்து கொள்ளுங்கள், மாசாணியை திடமாக வேண்டுங்கள். அவளை நினைத்து அனுதினமும் நீங்கள் சுறுசுறுப்பாக அவளை நினச்சோன்னு எந்திரிச்சிடணும். எந்த நேரத்தில் காலையில் அதிகாலையில் அவளுடைய எண்ணங்கள் உங்களோட மனசில் தோன்றி உங்களை வந்து ஒரு ஒரு யோசிக்க வைக்கிதோ அப்போவே நீங்கள் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு பரபரப்பாக வீட்டை சுத்தம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வாசல் தெளித்து கோலம் போட்டு ரெண்டு விளக்கை போட்டு தாய் மாசாணின்னு நினச்சி ஒரு இருபது நிமிஷம் அப்படி கண்ணை மூடி உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு ஆகப்பெரிய சக்தி, உலகத்திலேயே கிடைக்காத ஆகப்பெரிய சக்தியை அவள் கொடுப்பாள். நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் தொடர்ந்து ஒரு மன வேதனையில் மன உளைச்சலில் எவ்வளவோ விஷயங்களில் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஏன் உயிரையும் கூட இழக்கக்கூடிய நிலையிலிருந்து நான் மீண்டு வந்தவன். இதையெல்லாம் யார் கொடுத்தா அப்படின்னா தாய் மாசாணி தான் கொடுத்தா. இந்த அளவுக்கு நான் வந்து உங்களிடம் பேசி கொண்டிருக்கேன், தாய் மாசாணியினுடைய புகழை நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா தாய் மாசாணி தான் என்னை இந்த நிலைக்கே உயர்த்தினவர். அப்படி ஒரு கீழான நிலையில் இருந்த என்னைய, பயத்துடன் வாழ்ந்துட்டு இருந்த தாழ்வு மனப்பான்மையோடு இருந்த என்னைய தாய் மாசாணி எப்போ கரம் பிடித்து தாய் வந்து சிறு வயசுலேருந்தே எங்கள் குடும்பமே தாய் மாசாணியுடைய வழி வந்தது தான். ஆனால் நானெல்லாம் அந்த வழிமுறையில் இருந்து வெட்டி விலகி போயிட்டேன். சரிங்களா? அந்த வாக்கு, இந்த சம்மந்தப்பட்டது, ஜோதிடம், இதெல்லாம் பாரம்பரியமாகவே எங்கள் குடும்பத்தில் முன்னோர்களிலிருந்து ஆதி காலத்திலிருந்து வரக்கூடிய அந்த வாக்கு வன்மை தன்மைகள் இருக்கக்கூடியவர்களாக அந்த வாக்கு பலிதமுள்ள குடும்பங்கள் தான் எங்களது. ஆனால் நான் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை அது இதுன்னு இடையில தடுமாறி போயினவனை அந்த காலம் எப்படி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு அப்படின்னா தாயுடைய மிகப்பெரிய கருணை தான் அது. இதனால் இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு சகோதர சகோதரிகளுக்கு எல்லா விஷயத்துலையும் எல்லா நலன்லையும் எல்லா அவர்களுடைய வாழ்வின் உயர்வுலையும் என்னுடைய வழிகாட்டுதல் தாய் உத்தரவில் நடந்து கொண்டு இருக்குதுன்னா அதுக்கு தாயுடைய முழு முழு அந்த ஆசீர்வாதம் தான். அதனால் எதை கண்டும் அஞ்சாதீர்கள், எதை கண்டும் பயப்படாதீர்கள். இன்றைக்கு இருக்கிற இந்த நாளை எப்படியாவது நீங்கள் நம்பிக்கையுடன் கடந்து விடுங்கள். நாளை விடியும் பொழுது உங்களுக்கானதாக விடிய இருக்கும். அந்த விடியலுக்கு நீங்கள் வெற்றியுடன் காத்திருங்கள். அந்த வெற்றிக்கான தயார் நிலையில் நீங்கள் காத்திருங்கள். தாய் மாசாணி என்றும் துணை இருந்து உங்களை காப்பாற்றுவான். நன்றி, வணக்கம். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.